கட்டுப்பாடான வாழ்வு. கடவுளை அறிந்து நடக்கும் பொழுது நாம் நன்மையானதை செய்கின்றோம், அதே சமயத்தில் தீமையை விலக்கி நடக்கின்றோம். அது ஒரு புனித வாழ்விற்கு கூட்டிச் செல்கின்றது என்பதை நேற்றைய தினம் பேதுரு வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? இன்றைய தினம் கடவுளை அறியும் பொழுது கிடைக்கக்கூடிய மற்றும் ஒரு நன்மையை பற்றி பேதுரு எடுத்து கூறுகின்றார். அதுதான் கட்டுப்பாடான வாழ்வு. கட்டுப்பாடு என்றால் என்ன? மனம் போன போக்கில் ஒருவர் நடந்து கொண்டிருந்தால் அதற்கு பெயர் கட்டுப்பாடு அற்ற வாழ்வு. அதே சமயத்தில் மனசாட்சியோடு ஒருவர் நடந்தால் அதற்கு பெயர்தான் கட்டுப்பாடான வாழ்வு. மனசாட்சி எப்போது செயல்படும்? கடவுளை அறிந்து ஒருவர் செயல்படும் பொழுதுதான் மனசாட்சி செயல்படும். அப்பொழுது நன்மையானதை தேர்ந்து கொண்டு தீமையானதை விலக்கி நடப்போம். ஒரு சிறு உதாரணம், அணு என்பது உண்டு. அந்த அணு நன்மையானதையும் செய்யும், தீமையானதையும் செய்யும். ஒரு சிறு உதாரணம், ஒரு அணுவை நியூட்ரான் என்ற ஒரு துகள் கொண்டு பிளக்கும் பொழுது அதிலிருந்து ஏராளமான சக்தி வெளிப்படும். ஒரு அணுவை கட்டுப்பாடற்ற முறையில் பிளக்கும் பொழுது அது அணு குண்டாக மாறுகின்றது. விளைவு என்னவாகின்றது? பெரிய அழிவை ஏற்படுத்துகின்றது. லட்சக்கணக்கான மக்கள் மாண்டு போகின்றார்கள். கட்டுப்பாடற்ற வாழ்வும் இதே போன்றுதான். ஒரு மனிதனையும் தனக்குத்தானே அழிக்கும், மற்றவர்களையும் அழித்துவிடும். அதே சமயத்தில் ஒரு அணுவை மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரே ஒரு நியூட்ரானை கொண்டு தாக்கும் பொழுது அதுவும் பிளக்கத்தான் போகின்றது. அது அணுக்கரு உலையில் கட்டுப்பாடான சூழ்நிலையில் பிளக்கப்படுகின்றது. அப்பொழுது வெப்பம் வெளிப்பட்டு அந்த வெப்பம் தண்ணீரை ஆவியாக்கி மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. மின்சாரம் எல்லோருக்கும் பயன்படுகிறது. ஆக கட்டுப்பாடான வாழ்வு ஒருவருக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கின்றது, மற்றவர்களுக்கும் நன்மையை சேர்க்கின்றது. கட்டுப்பாடற்ற வாழ்வு எல்லோருக்கும் தீமையையே கொண்டு வந்து சேர்க்கின்றது. இதை உணர்ந்து பார்த்து கடவுளை பற்றிய அறிவு கட்டுப்பாடான வாழ்க்கை நமக்கு தரும் என்பதை உணர்ந்து கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழ்வோம், கடவுளை அறிவோம்.